ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு கிட்டத்தட்ட 34% வரைக்குமான ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான ஒரு ஜாக்பாட் அறிவிப்பானது வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான அந்த ஊதியத்தோட, அதாவது அடிப்படை ஊதியத்தோடு சேர்த்து ஒரு சில அலவன்சஸ் வழங்குறது வழக்கம். அந்த அலவன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஏன்றது ஒரு 6 மாதங்களுக்கு ஒரு முறை பணவீக்கத்திற்கு ஏற்றாற்போல உயர்த்தி வழங்குவாங்க. இது தவிர ஹெச்ஆர்ஏன்றது வீட்டு வாடகைப்படி, அதுபோல் மெடிக்கல் அலவன்ஸ் வழங்குவாங்க. இது தவிர ஒரு சில குறிப்பிட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில ரிஸ்க் அலவன்ஸ் இந்த மாதிரிலாம் வழங்குவாங்க. இதுதான் வந்துட்டு அவருடைய மொத்த சம்பளம், அதாவது அடிப்படை சம்பளம், DA, HRA, medical allowance plus ஒருவேளை அந்த குறிப்பிட்ட துறையினுடைய ஸ்பெஷல் அலவன்ஸ் எது இருந்துச்சுன்னா அந்த அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து அவர்களுக்கான ஊதியம் வழங்கப்படும். ஸோ இது கிராஸ் அமௌண்ட்னு சொல்லுவோம். இதில் வந்து பிடித்தம் அப்படின்றது செய்யப்படும். அதாவது பழைய ஓய்வு திட்டத்தில் உள்ளவங்களுக்கு ஜிபிஎஃப் அமௌண்ட்டும், அதே போல் சிபிஎஸ் திட்டத்தில் தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ் திட்டத்திலையும், அண்டு மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்பிஎஸ் திட்டத்தில் இருந்தாலோ அல்லது தற்போது நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய யூபிஎஸ் திட்டத்தில் இருந்தாலோ அதற்கான தொகையானது பிடித்தம் செய்யப்பட்டு மீதம் இருக்கக்கூடிய தொகையை வந்துட்டு அவருடைய நெட் சம்பளமாக அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இதுதான் வழக்கமாக இருக்கக்கூடியது. ஸோ இதில் ஊதிய உயர்வு அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்டிற்கு ஒரு முறை வழங்கக்கூடிய அந்த 3% ஊதிய உயர்வு, அதாவது பேசிக்லேருந்து 3% அப்படின்றது உயர்த்தி வழங்குவாங்க. அது எல்லாமே இப்போ ஃபிக்ஸடாக வந்துட்டு இந்த ஏழாவது ஊதியக்குழு நடைமுறைப்படுத்தும் போதே ஒரு ஒரு செல்லாவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஒரு செல் வந்துட்டு அவர் ஒவ்வொரு ஆண்டும் ஊதிய உயர்வு வழங்கப்படும். இது போக ஊதிய உயர்வு பொறுத்த வரைக்கும் இந்த டிஏ 6 மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கக்கூடிய இந்த பணவீக்கத்தின் அடிப்படையில் வழங்கக்கூடிய டிஏ, இதுதான் வந்துட்டு ஒரு அரசு ஊழியருக்கான ஊதிய உயர்வு அப்படின்றதா இருக்கும் இல்லைங்களா. இது தவிர அரசு ஊழியர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க அளவு ஊதிய உயர்வு வழங்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா வந்துட்டு அது ஊதிய குழு தான். ஸோ ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை ஊதிய குழுக்கள் அமைப்பாங்க. தற்பொழுது கூட அரசு ஊழியர்கள் ஏழாவது ஊதிய குழுவுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் அந்த பேசிக் பே மற்றும் பிற அலவன்ஸ் ஆகட்டும் எல்லாமே பெற்று வர்றாங்க. ஸோ இந்த ஏழாவது ஊதிய குழுவானது கடந்த 2016 ஜனவரியிலிருந்து அமலுக்கு கொண்டு வந்தாங்க. தற்பொழுது நிறைவடையக்கூடிய தருவாயில் 2025 நிறைவடைந்து 2026லேருந்து எட்டாவது ஊதிய குழுவானது அமலுக்கு வரணும். ஸோ ஏற்கனவே வந்து அரசாங்கம் இதற்கான பூர்வாங்க பணிகளை தொடங்கியிருக்காங்க. ஏன்னா அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னும் தலைவர்கள், அந்த உறுப்பினர்கள், தலைவர் உறுப்பினர்கள் இன்னும் நியமிக்கப்படாமல் இருக்காங்க. பட் கண்டிப்பாக அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பணிகள் எல்லாமே தொடங்கிடும். மிக விரைவில் அதுவும் அமல்படுத்திடுவாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஆனால் இது உடனடியாக 2026 தான் அமலுக்கு வருமானு கேட்டால் பெரிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான். ஏன்னா இன்னும் அந்த குழுவானது செயல்பட தொடங்கவே இல்லை. கடந்த ஏழாவது குழுவுடைய அந்த குழுவானது கிட்டத்தட்ட 18 மாதங்கள் எடுத்துக்கிட்டாங்க அறிக்கை சமர்ப்பிக்கிறதுக்கு. அப்படிங்கும்போது ஸோ இந்த இன்னும் அந்த அமைக்கப்படாத குழுவானது செயல்பட தொடங்கி எப்படி பார்த்தாலும் 2027 தான் இது நடைமுறைக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நிலைமையில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் ஆம்பிட் கேபிட்டல் அப்படின்ற ஒரு நிறுவனமானது, ஒரு தனியார் தரகு நிறுவனம் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அவருடைய பல்வேறு விஷயங்களை அவங்க சர்வே மாதிரி எடுத்து அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய அந்த ஊதியத்தில் கிட்டத்தட்ட 30லேருந்து 34% வரைக்குமான ஊதிய உயர்வானது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ஆம்பிட் கேபிட்டல் நிறுவனமானது ஒரு டேட்டா வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்படும் போது கிட்டத்தட்ட 1,80,000 கோடி அளவுக்கு மத்திய அரசாங்கத்திற்கு செலவினங்கள் ஏற்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு கடந்த ஏழாவது ஊதியக்குழு அமலுக்கு வந்தபோது கிட்டத்தட்ட 1,02,000 கோடியாக தான் இருந்தது. ஆனால் தற்பொழுது 1,80,000 வரைக்கும் செலவினங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வரும்பொழுது இந்த தற்போது இருக்கக்கூடிய அகவிலைப்படியானது முற்றிலும் பூஜ்ஜியமாக கணக்கிடப்பட்டு மீண்டும் வந்து தொடங்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ வழக்கமாக நமக்கு தெரிஞ்ச ஒரு தகவல் தான். இருந்தாலும் கூட ஒரு தனியார் தர நிறுவனம் இது தொடர்பான பல்வேறு விஷயங்களை அவங்க அலசி ஆராய்ஞ்சு அவங்களுடைய டேட்டாவை படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட கண்டிப்பாக அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு 30லேருந்து 34% அகவிலைப்படி உயர்வுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அரசு ஊழியர் மத்தியில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.